இப்போ நீங்கள் பார்க்க போகிறது வந்து பூனைக்காளி சூரணம். இது வந்து விந்து முந்துதலுக்கு ஒரு மிக சிறந்த ஒரு மருந்து. சித்தர்கள் வந்து இதை என்ன சொல்கிறாங்கன்னா, விந்தை வந்து நொங்கு போல கெட்டிப்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. விந்து முந்துதலுக்கு இந்த பூனைக்காளி சூரணத்தை டெய்லி பாலில் சாப்பிட்டுக்கிட்டு வாரத்தில் ரெண்டு நாள் எண்ணெய் வச்சு குளிக்கணும். இந்த மாதிரி செஞ்சு வந்தீங்கன்னா விந்து முந்துதல் கட்டுப்படும். விந்து முந்துதலுக்கு காரணம் வந்து சூடு தான். அதிகப்படியான சூட்டுனால விந்து நீர்த்து போய் சீக்கிரம் வெளியேறுது. விந்து கெட்டியாக இருந்தால் அது வந்து வெளியேறது தாமதமாகும். அதாவது அது வந்து எப்படி சொல்றதுன்னா, இப்போ ஒரு ஒரே டியூப்பில் தண்ணியை விட்டால் வேகமாக வந்துடும், அதே விளக்கெண்ணெயை விட்டால் மெதுவாக வரும். இதே கான்செப்ட் தான் அங்கேயும். சூட்டில் விந்து இலகி தண்ணி ஆயிடுச்சுன்னா அது சீக்கிரம் வெளியேறிடுது. அதை வந்து கட்டிப்படுத்துறதுக்கு இந்த பூனைக்காளி சூரணம் நல்லா ஹெல்ப் பண்ணுது. அடுத்து ஆண் மலடு, ஆண்களுக்கு இருக்கக்கூடிய மலட்டுத்தன்மை, குறிப்பாக வந்து அந்த விந்தில் வந்து உயிரணுக்கள் இல்லாமல் இருக்கிறது, உயிரணுக்கள் வந்து செத்து போகிறது. அடுத்து வந்து உயிரணுக்களில் வந்து தலை இல்லாமல் வால் இல்லாமல் இருக்குது, மூமெண்ட் இல்லாமல் இருக்குமாங்க. இதுக்குமே இந்த பூனைக்காளி சூரணத்தை டெய்லி ரெண்டு வேளை பாலில் சாப்பிட்டு வாரத்தில் ரெண்டு நாள் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். இதோட வந்து ஆயில் புல்லிங் பண்ணணும். காலையில் எழுந்திரிச்ச உடனே நல்லெண்ணெயில் வாயை கொப்பளிக்கிறது. டெய்லி காலையில் எழுந்திரிச்ச உடனே ஒரு பத்து மில்லி செக்கு நல்லெண்ணெய் வாயில் ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் வாயில் வச்சுருந்து நல்லா கொப்பளிச்சு வாயில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி கொப்பளிச்சு துப்பணும். தொடர்ந்து செஞ்சு வந்தீங்கன்னா ஒரு ஒரு மூணு மாசத்துல வந்து கண்டிப்பாக விந்தில் வந்து உயிரணுக்கள் கூடுதலாக இருக்கும், விந்து குவாலிட்டியாக இருக்கும். விந்தில் இருக்கிற விந்து வந்து மொத்தத்தில் வந்து அதோட குவாலிட்டி வந்து கூடும். அதை நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். மேலும் வந்து முடிஞ்ச வரை வந்து இந்த பீடி, சிகரெட்டு, புகையில, தண்ணி, அதோட வந்து நைட்டு ரொம்ப கண் முழிக்கிறது, இதெல்லாம் வந்து தவிர்த்துட்டிங்கனாலே பெரும்பாலும் அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து வராமல் தடுக்கலாம். வந்தாலும் ஈஸியாக சரியாகும். ஏன்னா இது எல்லாமே வந்து நரம்புகளை பலகீனப்படுத்தக்கூடியது தான். அதனால் முடிஞ்ச வரை அந்த மாதிரி பழக்க வழக்கங்களை தவிர்க்க பாருங்கள். இந்த பூனைக்காளி சூரணம் வந்து அந்த மேக்சிமம் குவாலிட்டியில் நம்ம தயார் பண்ணி கொடுக்குறோம். இந்த பூனைக்காளி விதையை தண்ணியில் ஊற வச்சு தொலியை உரித்து அப்புறம் பாலில் வச்சு காய போட்டு திரும்ப வந்து அந்த ஜாதிக்காய் நெல் நெய்யில் வறுத்து போட்டு அதோட இன்னும் ஒரு நாலு துணை மருந்துகளையும் போட்டு அரைச்சி நல்லா தரமாக ரெடி பண்ணி கொடுக்குறோம். அடுத்து வந்து இது இந்த பார்க்கின்சன் சொல்லக்கூடிய நோய், அதாவது கை கால் நடுக்கம், இந்த மாதிரி நரம்பு சம்மந்தப்பட்ட உடம்புல இருக்கிற பல்வேறு பிரச்சனைகளுக்குமே வந்து இது ஒரு நல்ல மருந்து. வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். அல்லது ஷாப் now பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம வெப்சைட்டுக்குள்ளே போகும். அதில் வாட்ஸ்அப் பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி நம்மகிட்ட வந்து வாட்ஸ்அப்பில் நீங்கள் சேட் பண்ணலாம். உங்களுடைய பிரச்சனைகள் என்னென்னு சொன்னீங்கன்னா அது அதுக்கு ஏற்ற மாதிரி மருந்துகள் கொடுக்குறோம். மூணு வகையான மருந்துகள் இருக்குது. ஆண் உறுப்போட தடிமன், டெம்பர், டைமிங் எல்லாத்தையும் கொட்டக்கூடிய மருந்துகள் இருக்குது. உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு தேவையான மருந்தை கொரியரில் அனுப்பலாம். வந்து வாங்கிட்டு போகலாம். கேஷ் ஆன் டெலிவரியும் உண்டு. நன்றி, வணக்கம்.